வணக்கம் பாலாமுருகன். 2 நாளா கமல் படத்தை வச்சு இந்த சைமன் செபஸ்டி என்னமோ தமிழுக்கு மிகப்பெரிய தமிழ் வெர்சஸ் கன்னடம், தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது அப்படி இப்படின்னு மிகப்பெரிய ஓலா வண்டியை உருட்டிக்கிட்டு இருந்தான். நாம் ஆரம்பத்திலிருந்தே சொன்னோம், இவன் ஒன்னா நம்பர் திருட்டு பையன், இவன் RSS போட்டிருக்கக்கூடிய அஜெண்டாவுக்கு எலும்பை கடிச்சிக்கிட்டு வந்து பெரிய தமிழ் புலி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இவன் ஒன்னா நம்பர் திருட்டு பையங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதை ப்ரூஃப் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க கேட்டீங்கன்னா, எப்படியாவது தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாக்குள்ள வம்பு சண்டை இழுத்து விட்டுட்டு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிற மிகப்பெரிய வேலையை இவங்க தொடர்ச்சியா செஞ்சிருக்கானுங்க. அதோடைய நீட்சி தான் அங்க வந்து கன்னடத்துல வந்துட்டு கமல் படத்தை ஓட விடலைன்னா இங்க இருக்கக்கூடிய பெரியார் சிலையை உடைப்பானுங்களாம். ஏதாவது லாஜிக் பொருந்துதா பாத்தீங்களா? அப்ப இவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழர்களை தந்தை பெரியார் என்பவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமான தந்தை அப்படிங்கிறத ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கும் போது இவங்க தந்தை பெரியாரை கன்னடன் கன்னடர் என்று சுருக்கி இவர் தமிழர்களுக்கு எதிரானவர் பெரியார் அப்படின்னு இந்த வம்ம குறியீட மறுபடியும் கொண்டுட்டு வந்து வச்சிருக்காங்க இந்த சைமன் செபஸ்டி கும்பல். பொய் பேசுறதுக்குன்னே ஒரு பிறவி பிறந்து வந்திருக்குன்னு கேட்டா அது சைமன் செபஸ்டியை தவிர வேற எதுவுமே கிடையாது. பார்க்கறதுக்கு மிகப்பெரிய தமிழ் இலக்கியத்தோடைய மிகப்பெரிய முன்னோடி மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருப்பான். அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா டாபிக்குமே எந்த டாபிக் கேட்டாலுமே நம்மளால பேச முடியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். ஆனா உள்ள திறந்து பார்த்தா என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, காவி கலர்ல அடிச்சுக்கக்கூடிய மூளை இருக்கு பாத்தீங்கல்ல, அடிவரடி RSS உடைய அடிவரடி வேலை என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதை இங்க பட்டி டிங்கரிங் பார்த்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புல வந்துட்டு பேசிக்கிட்டு இருப்பான். ஏண்டா நாம தெரியாம தான் கேட்கிறோம், தமிழ் இவங்களுடைய மணிரத்னம் எடுத்திருக்கக்கூடிய அந்த மணிரத்னம் என்கிற பார்ப்பனர் எடுத்திருக்கக்கூடிய படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும், படம் கேடுகட்ட கேவலமா இருக்குன்னு இந்த சாட்டை மாமா பையில வீடியோ போட்டான். கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மனையில வைன்னு 4 பேர் 4 டைமென்ஷன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஜாம்பி கும்பல் ஃபுல்லா என்ன பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இதை வைத்து தந்தை பெரியாரை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற வேலையை கரெக்டா செஞ்சு அவங்களா பதிவு போட்டுட்டு இருக்காங்க. இந்த கேடுகட்ட அயோக்கியா போயிருக்கான் பாத்தீங்கன்னா, இந்த சைமன் செபஸ்டி அப்படியே உருகி உருகி வந்து கமலுக்கு வந்துகிட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறான். இங்க இருக்கக்கூடிய இடும்பவன கார்த்திங்கிற கேடுகட்ட பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணிருக்காங்க, கலைஞருக்கு 102வது செம்மொழி நாள் அரசு கொண்டாடிட்டு இருக்கும்போது அதை கொச்சைப்படுத்தி அவன் பதிவு போட்டுட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் விட தங்களை படத்துக்கு இவன் விமர்சனம் போட்டுட்டு இருக்கான் இந்த சாட்டை மாமா பையனா. இவனுக்கு கும்பல் ஃபுல்லா என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. இவனுங்களுக்குள்ள ஒரு டோட்டல் ஒரு ஆர்கனைசேஷன் ப்ராப்பரா நடந்துட்டு இருக்கு. நம்ம மக்களை குறிப்பிட்ட முறையில சிந்திக்கவே கூடாது. அதாவது ஒரு முகத்துவம், நம்ம லெப்டா இருக்கிறோமா நீ ரைட்டா இருக்கேன்னா லெப்டோடைய அவங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத மிக தெளிவா பேசும்போது அதுக்கு எதிர்த்து ரைட்ல இருக்கிறவன் வந்து பேசுவான். ஆனா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் காலையில அங்க கொண்டு போய் வாய வைப்பான், இன்னொரு நாள் காலையில பெரியார்ட்ட கொண்டு போய் வாய வைப்பான், இன்னொரு நாள் காலையில கலைஞரை திட்டுவான், இன்னொரு நாள் காலையில வந்துகிட்டு இவங்க அந்த படத்துக்கு ப்ரமோஷன் போடுறாங்கன்னா இவங்க எவ்வளவோ ஆபத்தானவங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இப்ப 4 நாள் அவங்க அடிச்சிட்டு இருக்கக்கூடிய கூத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல கமலை வந்துகிட்டு நாம ஆதரிக்காம போயிட்டோம்னா இவங்களுடைய RSS பின்புலத்துல இருக்கிறவங்க இங்க இருக்கக்கூடிய படம் ஓடாம போயிடும், கலெக்ஷன் கட்டணும், மிகப்பெரிய அளவிற்கு இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி விடணும், நெகட்டிவ் ப்ரொமோட் பண்ணி விட்டா தியேட்டருக்கு கலெக்ஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. இதன் அடிப்படையில இவன் பெரிய கூவு கூவுன்னு கூவும் போது சரி ஓகே இந்த படத்தை பார்க்கணுங்கிற எண்ணம் எல்லாமே வந்துடும் அப்படிங்கிற ஒரு எல்லாருக்குமே வருங்கிற எண்ணம் வரும்போது அதுல மண்ணள்ளி போடக்கூடிய வேலையை இன்னைக்கு சாட்ட மாமா பைய கேடுகட்ட கேவலமான படமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டான். இதைத்தான் நம்ம ஆரம்பத்துல சொன்னோம். இந்த பார்ப்பன கும்பல்கள் எப்பவுமே தமிழனுக்கு சரியான அணுகுமுறையை சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் எல்லாமே கல்லா கட்டுறது மட்டும்தான். 40 வருஷம் 50 வருஷமா ஒருத்தர் ஃபீல்டுல இருக்கிறாருன்னா, பாரதி ராஜா இருந்தாரு, மகேந்திரன் இருந்தாங்க, பாலுமகேந்திரா இருந்தாங்க, இன்னும் ஏகப்பட்ட லெஜண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனா இவன் மட்டும் இந்த ஆளு மட்டும் என்ன ஃபீல்டுல இருக்காங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அத்தனை விதமான இளைஞர்களை எளிமையாக சீண்டக்கூடிய விஷயத்த டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு போனி பண்ணி ஓட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமாக இவங்க வச்சதுதான் சட்டம், இவங்க வச்சதுதான் நாட்டாமா மாதிரி விருதுகளை அள்ளி அள்ளி இவங்களுக்கே கொடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு தேவையான விஷய படங்களை வந்துக்கிட்டு அதாவது கமர்ஷியல்ங்கிற பேர்ல இவங்களுக்கு இவங்களே தட்டி கொடுத்துட்டு ஓட்டுவதற்கு தேவையான ப்ரொமோஷனை இவங்களுக்கு கைக்கூலி பசங்களை வச்சு செஞ்சுக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இங்க தமிழ் வேஷம் போட்டிருக்கக்கூடிய அயோக்கிய பேர் இருக்கான் பாத்தீங்களா, இந்த சைமன் செபஸ்டிக்கு இப்ப இந்த விஷயத்தை பத்தி பேசுவதற்கு எந்தவித முகாந்திரமே தேவையில்லை. அங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகளா இருக்கட்டும், அவர்கள் அனைவருக்குமே தெளிவாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வரலாற்று உண்மை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இது அந்த கமல் சொல்லியிருக்கக்கூடிய தமிழுடைய பிள்ளை, தமிழுடைய குழந்தை தான் கன்னடம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் போது அவர்கள் அதை பற்றிலாம் அவங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அது உண்மை என்கிற அடிப்படையில அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இப்போ இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய வேலை, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காங்கிரஸ் கவர்மெண்ட், அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கணும். அந்த நெருக்கடி மூலமாக இங்க இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த கவர்மெண்ட்டுக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு கொம்ப சீவி விடணும், வம்பு சண்டை இழுத்து விடணும். அதன் மூலமாக இங்க இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடியை ஏற்படுத்தி இந்த காங்கிரஸையும் இந்த திமுக பிரித்து விடக்கூடிய, எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்குல்ல, பிரிச்சு விடக்கூடிய கேடுகெட்ட அற்பத்தனமான வேலையை இந்த RSS BJP செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு அடிவருடி வேலை செய்யக்கூடிய வேலையை தான் இந்த சைமன் செபஸ்டி செஞ்சுக்கிட்டு இருக்கான். உள்ள தோண்டி பார்த்தா உள்ள ஒண்ணுமே கிடையாது. 4 நாள் அவனுக்கு அடிச்சிருக்கக்கூடிய கூத்தும் கும்மாளமும் கடைசியா எங்க வந்து நின்றுருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல தந்தை பெரியார்ட்ட வந்து நின்றுருக்காங்க.
அப்போ இந்த விஷயத்தெல்லாம் ஓரம் கட்டிட்டு இப்ப இருக்கக்கூடிய நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, பெரியார் விஷயத்தை கையில் எடுக்கும் போது இவன் வச்சுக்கக்கூடிய பழைய ஆயுதங்களுக்கு பாத்தீங்கல்ல, தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார், திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று சொன்னார், அப்படி இப்படி சொல்லி அதுல இருந்து ஈஸியா எஸ்கேப் ஆகி இந்த பக்கம் வந்துக்கலாம். அப்போ ஒரு நெகட்டிவ் ப்ரோமோட் பண்ணக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செய்வதன் மூலமாக நம்மளுடைய அட்டென்ஷன்சி வந்துட்டு ப்ராப்பரா மீடியா முன்னாடி இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட வேலையை சைமன் செபஸ்டி தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனுக்கு கூடிய சீக்கிரம் நம்ம திருச்சி ஹைகோர்ட் கொடுத்துருக்க மாதிரி குற்ற வழக்கை இவன் மேல வந்து பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கு முகாந்திரம் இருக்கு, இவன் மேல கேஸை ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவன் ஜாஸ்தியா பேசக்கூடிய அத்தனை பேச்சுக்களையும் ஒரு நாள் இவனே இவன் எடுத்துக்கூடிய வாந்தியை நக்க வேண்டியது வருங்கிற ஒரு கால சூழல் வந்து ஒரு நாள் உருவாகத்தான் போகுது.
ஆரம்பிக்கலாங்களா?